Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Tamil recipes channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரேசன் அரிசியில் நல்ல வெள்ளைய மல்லிப்பூ idly எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரேசன் அரிசி கூட ஒரு பொருள் சேர்த்து அரைச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், அதுக்கு முதல்ல ரேசன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீல அரிசியாக இருந்தாலும் சரி, குண்டு அரிசியாக இருந்தாலும் சரி, இந்த டம்ளரில் தலை நிறச்சி எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா தலை நிறச்சி எடுத்தால் கால் கிலோ. நான் ஒரு டம்ளர் அளவில் ரேசன் புழுங்கல் அரிசி சேர்த்திட்டேன். அடுத்து ரெண்டாவது டம்ளர் தலை நிறச்சி சேர்த்திக்கிறேன் ரேசன் புழுங்கல் அரிசி. அடுத்து மூணாவது டம்ளர் ரேசன் புழுங்கல் அரிசி சேர்த்திக்கிறேன். அடுத்து நாலாவது டம்ளரும் ரேசன் புழுங்கல் அரிசி சேர்த்திக்கிறேன். idly வீடியோவில் நிறைய டவுட்டுகள் கேட்குறீங்க, இதில் நான் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அடுத்து அஞ்சாவது டம்ளர் ரேசன் புழுங்கல் அரிசி சேர்த்திருக்கேன். அடுத்து பாருங்கள், இதுவும் ரேசனில் கொடுத்த பச்சரிசி தான். ஒரு டம்ளர் மட்டும் ரேசன் பச்சரிசி, அஞ்சு டம்ளர் ரேசன் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் ரேசன் பச்சரிசி. நல்லா கருப்பரிசியெல்லாம் நீக்கிட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி போதுமானதாக இருக்கும். அடுத்து உளுந்து பாருங்கள், நான் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தனோ அதே டம்ளரில் வெள்ளை உளுந்து, உடைக்காத குண்டு உளுந்து தான் சேர்த்திருக்கேன். அரை டம்ளர் அளவில் சேர்த்திக்கோங்க. அரை டம்ளரும் ஒரு பிடி அளவில் உளுந்து எச்சா சேர்த்திக்கோங்க. கிரைண்டில் அரைக்கிறவங்களா இருந்தால் அரை டம்ளர் உளுந்து போதுமானதாக இருக்கும். கிரைண்டில் அரைக்கிறவங்க ஒன்றா சேர்த்தி ஊற வச்சும் அரைக்கலாம், தனியாக ஊற வச்சும் அரைச்சிக்கலாம். தனியாக ஊற வச்சு அரைக்கிறவங்க ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் உளுந்து அரைச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். அடுத்து பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம் சேர்த்திக்கிறேன். அடுத்து ஒரு பிடி அளவில் கல்லுப்பு சேர்த்தி நல்லா பிசைஞ்சு கழுவிக்கோங்க. ரேசன் அரிசி ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. idly நல்லா வெள்ளையாக வரும். இதை நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா கழுவியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு அஞ்சு மணி நே அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். நான் கிரைண்டரில் அரைக்கல, வெளியில் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதுனால நான் எல்லாம் ஒன்றா போட்டு ஊற வச்சுக்கிட்டேன். நீங்கள் வீட்டில் அரைக்கிறவங்களா இருந்தால் உளுந்தும் வெந்தயமும் ஒன்றா ஊற வச்சுக்கோங்க, அரிசியை தனியாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். அடுத்து பாருங்கள், நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் வெள்ளை அவல், லேஸ் அவலாக இருந்தாலும் சரி கெட்டி அவலாக இருந்தாலும் சரி, வெள்ளை அவல் தலை நிறச்சி ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒரு அலசு அலசி தனியாக ஊற வச்சுக்கலாம். ஊறும்போது நல்லா பொங் நல்லா பெருகி வரும். இது எவ்வளோ நேரம் ஊறினாலும் ஒன்றும் ஆகாது. அரிசி கூடவே ஊற வச்சுக்கலாம். நீங்கள் அப்படி ஏதாவது ஆயிரும்னு பயப்பட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வச்சுக்கலாம். நான் அரிசி கூடவே தான் வைக்க போகிறேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கல. இப்போ நல்லா அலசிட்டு வந்துட்டு நல்ல தண்ணி ஊற்றி இதையும் ஊற வச்சிடுறேன். பாருங்கள், அவ்வளோதான். இதை மூடி வச்சிடலாம். அரிசியும் மூடி வச்சுட்டேன்.
அவளையும் மூடி வச்சுட்டேன். இப்போ இது நல்லா ஊறினதுக்கப்புறம் அரைக்க எடுத்துகிட்டு போகும்போது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு, நம்மளுக்கு சாப்பாடு மாதிரியே ஆயிருக்கும். இப்போது இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசி கூட நம்ம சேர்த்திக்கலாம். அரிசியில் இருக்கிற தண்ணியும் வடிச்சிட்டு நான் அரைக்கிறதுக்கு எந்த பக்கெட்டில் எடுத்துகிட்டு போவேனோ அந்த பக்கெட்டில் அரிசியை மாற்றிக்கிறேன். அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன். அடுத்து அவளையும் உள்ளே சேர்த்திக்கிறேன். உள்ளே சேர்த்திட்டு நல்லா கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி கொண்டு போய் கொடுக்க வேண்டாம். அப் அவங்க நாங்கள் இங்கே அரைக்கிற பக்கம் அவங்களே கேட்பாங்க, நல்லா நைஸாக வேணுமா இல்லை கொஞ்சம் கொர கொரப்பாக வேணுமான்னு கேட்பாங்க. நான் வந்து ரொம்ப நைஸாக அரைக்க மாட்டேன், கொஞ்சம் கொர கொரப்பாக. idly, தோசை, ஊத்தாப்பம் எல்லாமே சூப்பராக வரும். பணியாரமும் சூப்பராக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்சிட்டு வந்து லைட்டாக தண்ணி சேர்த்தி கைகளால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் உப்பு சேர்த்துல. நல்லா சாஃப்ட் ஆகணும் மாவு, அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இல்லை அடியில் கெட்டியாக இருந்து மேலே கலக்காமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மறுநாள் காலையில் எனக்கு ரொம்ப பொங்கி வரல, ஒரு மீடியமாக பொங்கி இருந்துச்சு. இப்போ ஒரு கரண்டி வச்சு ஒரு கரண்டி மாவு அள்ளி பாருங்கள். காற்று மாதிரி இருந்துச்சுன்னா மாவு சோடாப்பு தேவையில்லை. மாவு நல்லா கெட்டியாக கரண்டி இழுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பிஞ்ச் அளவில் மாவு சோடா சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் உப்பு சேர்த்திக்கிட்டேன் எல்லா மாவுக்குமே. இந்த மாவு வந்து எனக்கு ஒரு ரெண்டு நாளில் தீந்துரும், அதனால் உப்பு சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சமாக யூஸ் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அளவாக எடுத்து உப்பு போட்டு கலந்துக்கோங்க. இப்போ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம idly ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி idly பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி வெது வெதுப்பான சூடு ஆனதுக்கப்புறம் idly துணியை அதில் லைட்டாக நம்ம முக்கி எடுத்தோம்னா idly நல்லா ஒட்டாமல் சாஃப்டாக கிடைக்கும். தண்ணியும் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் idly ஊற்றுங்க. பாருங்கள், அடித்தட்டு வச்சுட்டேன். அடித்தட்டு ஊற்றிக்கிறேன். நான் பணியாரமும் ஊற்றினேன், ஊத்தாப்பம், தோசை தோசை ரொம்ப மொறு மொறுன்னு கிடச்சிருந்துச்சு. எல்லாமே சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடித்தட்டு மேல்தட்டும் ஊற்றிட்டேன். மூடி வச்சுக்கலாம், வேகட்டும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு ஏழு நிமிஷம் கண்டிப்பாக வேகணும். பாருங்கள், idly பார்க்கும்போதே எவ்வளோ புசு புசுன்னு வெள்ளையாக நம்ம ரேஷன் அரிசியில் செஞ்ச மாதிரியே இருக்காது, அவ்வளோ புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க. நீங்கள் நம்பி இந்த அளவுகளை ட்ரை பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஷினில் அரைக்கிறவங்களா இருந்தால் நைட்டு ஃபுல்லாக மாவை வெளியே வச்சுட்டு காலையில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. மிஷினில் அரைக்கிற மாவு கொஞ்சம் புளிச்சா தான் idly நல்லா சாஃப்டாக கிடைக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கல் மாதிரி தான் கிடைக்கும். அதனால் நைட்டு ஃபுல்லாக வெளியில் வச்சுட்டு காலையில் எடுத்து தேவையான அளவு எடுத்துக்கிட்டு பாக்கியை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. கிரைண்டில் அரைக்கிறவங்களா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ பாருங்கள், idly எல்லாமே எடுத்துட்டேன். எவ்வளோ சாஃப்டாக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். ரொம்ப காற்று மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எவ்வளோ டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.